பிக் பாஸ் பார்க்கின்றவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். இந்த நிகழ்ச்சி சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஆனாலும் ஒரு பொழுதுபோக்காகவும் சில நல்ல விஷயங்களும் அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறன்றதுக்காக பார்ப்பது வழக்கம். திவாகர் வெளியில் போவது வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது அப்படின்ற ஒரு விடயம். இவ்வளவு காலங்கள் இவ்வளவு நாட்களும் அவர் அதில் இருக்கின்ற பொழுது இவர் ஏன் இதுக்குள்ள வந்தார், என்னத்திற்காக வந்தார், இவரை ஏன் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் நிறைய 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 கோபப்பட்டார்கள். அவர் செய்கின்ற அட்டூழியங்கள் தாங்க முடியவில்லை. இதற்கு பிறகாவது அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்களுடைய ரசிகர்கள் எல்லோருமே இன்று ஒரு பக்கம் சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். ஏனென்றால் அவ்வளவு கொடுமையான சில விடயங்கள் இவர் உள்ளே இருந்து அது சிலருக்கு பிடிக்காமல் இருந்தது, சிலருக்கு அவருடைய நகைச்சுவையை பிடித்த மாதிரி இருந்தது. ஆனாலும் விஜய் சேதுபதி இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு மாதிரி நல்ல எப்படியெல்லாம் ஒரு மனுஷருக்கு பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசியிருக்கின்றார். நிறைய மாற்றங்கள் தேவை. ஆனால் இந்த மாதிரியான மனிதர்கள் எதை செய்தாலும் இந்த உலகத்திற்கு நல்ல விடயத்தை கொடுக்க வேண்டும். அதுதான் உங்கள் கருத்து என்னவாக இருக்கின்றது?